இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, இன்றைய திருப்பாடல் சொல்லுகிறது: ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும், என் அபயக்குரல் உம்மிடம் வருவதாக. நான் இடுக்கணுற்ற நாளிலே உமது முகத்தை மறைக்காதீர், உமது செவியை என் பக்கமாக திருப்பியருளும். நான் மன்றாடும் நாளில் விரைவாய் எனக்கு பதிலளியும் என்று. இன்றைய நாளில் நாம் புனித ஆரோக்கிய அன்னையினுடைய திருத்தலத்தை நாடி வந்திருக்கிறோம் என்று சொன்னால், இன்றைய திருப்பாடல் வரிகள் சொல்கின்ற இந்த வார்த்தைகளோடு நம் வாழ்வை ஒன்றித்து வாழ்வதற்காகத்தான். ஆண்டவரே, நாங்கள் இந்த இடத்திலிருந்து அன்னை மரியாளுடைய இந்த திருத்தலத்திலிருந்து உம்மிடத்திலே எழுப்பக்கூடிய கூக்குரல் உம்மிடம் வருவதாக. எங்களுடைய கூக்குரலை கேட்பதற்கு உம்முடைய செவிகளை நீர் திறந்தருளும். எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு நீர் புனித ஆரோக்கிய அன்னை வழியாக செவி சாயும் என்று சொல்லி இங்கே நாம் ஒவ்வொருவரும் நம்பிக்கையோடு புனித ஆரோக்கிய அன்னையின் திருத்தலத்திலே கூடி வந்திருக்கிறோம். நிச்சயம் கானா ஊரிலே பரிந்து பேசிய இந்த அன்பு நம் ஆரோக்கிய தாய் நம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுவார். அன்புமிக்க சகோதரமே, இன்றைய நாளிலே நாம் உயிர் தரும் பார்வை என்ற தலைப்பிலே இன்றைய வாசகங்களோடு நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். நாம் ஆண்டவர் இயேசு மீது நம்பிக்கை கொண்டால் மட்டுமே, சிலுவையில் தொங்குகின்ற அவரை நம்பிக்கையோடு நாம் உற்று நோக்கினால் மட்டுமே நமக்கு வாழ்வு உண்டு. நம்முடைய காயங்களிலிருந்து நாம் குணமடைவோம். இதைத்தான் இன்றைய நாள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்கிறது. இன்றைய முதல் வாசகத்திலே இஸ்ரேல் மக்களுடைய விடுதலைக்காக அவர்களுடைய அந்த வெண்கல பாம்பை மோயிசன் பாலைநிலத்திலே உயர்த்தியதை பார்த்தபோது பாம்பினால் கடியுண்டவர்கள் சுகம் பெற்றார்கள். அதே போன்று சிலுவையிலே உயர்த்தப்பட்டிருக்கின்ற இயேசுவை நாம் நம்பிக்கையோடு உற்று நோக்கினால் மட்டுமே நம்முடைய பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை உண்டு. இதைத்தான் இன்றைய இரண்டு வாசகங்களும் நமக்கு எடுத்து சொல்லுகின்றன. இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இந்த இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்கு எதிராகவும் மோய்சனுக்கு எதிராகவும் முறுமுறுக்கிறார்கள், முணுமுணுக்கிறார்கள். நாம் இதை முதல் முறையாக இந்த இஸ்ரேல் மக்கள் இவ்வாறு செய்யவில்லை. மாறாக பல இடங்களிலே அவர்கள் ஆண்டவருக்கு எதிராக முறையிடுவதை, மோய்சனுக்கு எதிராக முறையிடுவதை நாம் விடுதலை பயண நூலிலே வாசிக்கிறோம். உதாரணமாக விடுதலை பயண நூல் அதிகாரம் 14 அந்த இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து பாலை நிலத்திலே வழிநடத்தி கொண்டு வருகிறார். அவர்களுக்கு முன்பாக செங்கடல் இருக்கிறது. அந்த செங்கடலை பார்த்தவுடன் இந்த இஸ்ரேல் மக்கள் அங்கே கூக்குரல் எழுப்புகிறார்கள். எகிப்திலே நாங்கள் சாவதற்கு சவக்குழிகள் இல்லை என்றா, இந்த பாலை நிலத்தில் நாங்கள் அழிந்து போக வேண்டும் என்றா நீர் எங்களை இங்கே வழிநடத்தி கொண்டு வந்தீர் என்று ஆண்டவருக்கு எதிராகவும் மோய்சனுக்கு எதிராகவும் அவர்கள் முறையிடுகிறார்கள், அவர்கள் முணுமுணுக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய கடவுள் மோய்சனிடம் உன்னுடைய கோலை அந்த நதியை கோலால் அந்த நதியை அடி என்று சொல்ல அங்கே செங்கடல் இரண்டாக பிளக்கிறது. அந்த மக்கள் அதிலே நடந்து செல்கிறார்கள். எகிப்திய படைகளும் அந்த கடலிலே அமிழ்ந்து போகிறார்கள். ஆண்டவர் அவர்களை அற்புதமாக விடுவிக்கிறார். மீண்டுமாக இவர்கள் தங்களுடைய பயணத்தை தொடர்கிறார்கள். தொடர்ந்து பயணிக்கின்ற போது மாரா என்ற இடத்திலே அவர்கள் செல்லும் போது அங்கே அவர்களுக்கு குடிப்பதற்கு நல்ல தண்ணீர் இல்லை. அங்கு இருக்கக்கூடிய தண்ணீர் கசப்பாக இருக்கிறது. ஆகவே மீண்டும் இவர்கள் ஆண்டவருக்கு எதிராக முறையிடுகிறார்கள், எங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லையே என்று சொல்லி. ஆண்டவர் சொல்லுகிறார் மோயிசனிடத்திலே, ஒரு கோலை காட்டி இந்த குச்சியை எடுத்து அந்த தண்ணீரிலே போடு என்று சொல்லுகிறார். மோயிசன் அவ்வாறு செய்கிறார். அந்த கசப்பான தண்ணீர் இனிப்பான நன்னீராக மாறுகிறது. மக்கள் அதனை பருகுகிறார்கள். மீண்டும் இந்த மக்கள் தொடர்ந்து பயணிக்கிறார்கள். நாம் விடுதலை பயண நூல் அதிகாரம் 16 வாசிக்கிறோம். அவர்கள் அந்த எகிப்திலே உண்டு வந்த உணவு வகைகள் எல்லாம் இவர்களுடைய நினைவுக்கு வருகிறது. எங்களுக்கு இங்கே உண்பதற்கு ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு இங்கே உண்பதற்கு எந்த இறைச்சியும் இல்லை என்று மீண்டுமாக ஆண்டவருக்கு எதிராக அவர்கள் முறையிடுகிறார்கள். ஆண்டவர் மோயிசனிடத்திலே, இந்த மக்களுக்காக நான் மன்னாவையும் காடையையும் இந்த பாலை நிலத்திலே பொழிவேன் என்று சொல்லி அந்த மக்களுக்கு மீண்டுமாக அற்புதமாக உணவெடுக்கிறார். இந்த மக்கள் ஒவ்வொரு முறையும் ஆண்டவருக்கு எதிராக முறையிடும் போது ஆண்டவர் அவர்களுக்கு அற்புதமாக அவர்களுக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்து அவர்களை வழிநடத்துகிறார். இந்த மக்கள் ஆண்டவர் செய்த அந்த அருஞ்செயல்களை நினைத்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடியிருக்க வேண்டும். இதுவரை காத்து வழிநடத்துகின்ற தெய்வம் தொடர்ந்து நம்மை அவர் வாக்களித்த அந்த கானா நாட்டிற்கு, பாலும் தேனும் பொழியக்கூடிய நாட்டிற்கு நிச்சயம் வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையிலே அவர்கள் பயணித்திருக்க வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு மீண்டுமாக இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கிறோம், அந்த மக்கள் எங்களுக்கு மீண்டும் இங்கே குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, நாங்கள் இங்கே சாகப் போகிறோம் என்று ஆண்டவருக்கு எதிராக மீண்டுமாக முறையிடுகிறார்கள். ஆண்டவர் இந்த இஸ்ரேல் மக்கள் எப்பொழுதெல்லாம் ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுத்தார்களோ முறுமுறுத்தார்களோ அப்பொழுது அவர்களுக்கு அற்புதங்களை செய்ததோடு மட்டுமல்ல, மாறாக அவர்களை தண்டிப்பதையும் நாம் பார்க்கிறோம். எண்ணிக்கை நூல் 16வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். சீன் பாலைநிலத்திலே இந்த மக்கள் உணவுக்காக, அதாவது உணவுக்காக இறைச்சிக்காக மன்றாடிய போது ஆண்டவர் அவர்களுக்கு காடையை கொடுத்தார். இருப்பினும் அவர்களுடைய அந்த வணங்கா கழுத்துள்ள மக்களுடைய எண்ணத்திற்கேற்ப அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உடல் வாதையை கொடுத்து அவர்களை ஆண்டவர் அங்கே துன்புறுத்துகிறார். காரணம், அவர்கள் தன்னுடைய அந்த இறை பராமரிப்பிலே நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக. அது மட்டுமல்ல, இந்த இஸ்ரேல் மக்கள் பயணம் செய்கிற போது இவர்களுக்கு தாகம் எடுக்கிறது. நாம் மீண்டுமாக இந்த எண்ணிக்கை புத்தகத்திலே வாசிக்கிறோம். அவர்கள் ஒரேபு மலையிலே வருகிற போது மீண்டும் அவர்களுக்கு தாகம் எடுக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார் மோயிசனிடத்திலே, இந்த பாறையிடத்திலே நீ கட்டளையிடு, நீ இதற்கு தண்ணீர் கொடுக்க கட்டளையிடு என்று சொல்கிறார். ஆனால் மோயிசன் என்ன செய்கிறார்? தன்னுடைய கையில் இருந்த கோலால் அந்த பாறையை இருமுறை தட்டுகிறார். மோயிசனும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ள தவறிவிடுகிறார். ஆகவே ஆண்டவர் மோயிசனையும் தண்டிப்பதை பார்க்கிறோம். நீ இந்த மக்களை வழிநடத்தி சென்று அந்த கானான் தேசத்திற்குள் நீ நுழைய மாட்டாய் என்று மோயிசனுக்கும் ஆண்டவர் தண்டனை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் தாங்கள் தேவையில் இருக்கும்போது மன்றாடும் போது ஆண்டவர் அவர்களுக்கு அனைத்தையும் கொடுக்கிறார். அதே வேளையில் அவர்களுக்கு தண்டனையும் கொடுத்து அவர்கள் மனம் மாற வேண்டும், தன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றும் அவர்களை அவ்வப்போது எச்சரிக்கிறார். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலும் இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் இந்த பாலைநிலத்திலே தண்டிக்கப்படும் போது அவர்கள் உணர்கிறார்கள், தங்களுடைய பாவங்களுக்காகத்தான் நாம் இவ்வாறு தண்டிக்கப்படுகிறோம் என்று. ஆகவே மோய்சனிடத்திலே எங்களுக்காக மன்றாடும் என்று மோய்சனிடத்திலே கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த இடத்தில் மட்டுமல்ல, மோய்சனும் ஆரோனும் இன்னும் ஒரு இடத்திலும் இவர்களுக்காக பரிந்து பேசுவதை நாம் பார்க்கிறோம். எண்ணிக்கை நூல் 32வது அதிகாரத்திலே அவர்கள் பொற்கன்றை செய்து அதையே தங்களுடைய தெய்வமாக வழிபடுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஆண்டவருடைய சினம் வெகுண்டெழுகிறது, மூண்டெழுகிறது. அந்த வேளையிலும் இந்த மக்களை அழிப்பதற்கு ஆண்டவர் விருப்பம் கொள்கிறார். ஆனால் மோய்சன் இந்த மக்களுக்காக மீண்டுமாக அங்கே பரிந்து பேசுவதை நாம் பார்க்கிறோம். அதே போன்றுதான் இந்த இடத்திலும் இந்த மக்களுக்காக ஆண்டவர் இடத்திலே மோய்சன் பரிந்து பேசுகிறார். ஆகவே மோய்சனிடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை கோலிலே மாட்டி உயரே நிறுத்து, இதை பார்ப்பவர்கள் அந்த பாம்பினால் கடியுண்ட அனைவரும் மீண்டுமாக உயிர் பெறுவார்கள், சுகம் பெறுவார்கள் என்று. இந்த பாம்பை பார்ப்பதில் அல்ல எல்லாம் அடங்கி இருக்கிறது, மாறாக அந்த பாம்பின் பார்த்து அவர்கள் நம்பிக்கை கொள்வதில் தான் அவர்களுடைய சுகம் அடங்கி இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த வெண்கல பாம்பை நம்பிக்கையோடு பார்த்தவர்கள் அங்கே அற்புதமாக சுகம் பெறுவதை நாம் பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தியிலும் ஆண்டவர் இயேசு இந்த யூதர்களுக்கு சொல்லுகிறார், என்னை நான் மேலே உயர்த்தப்படும் போது என் மீது நம்பிக்கை கொள்கிறவர்கள் நிச்சயம் வாழ்வு பெறுவார்கள் என்று. ஆண்டவர் இவ்வாறு சொல்ல காரணம் என்ன என்று பார்த்தோம் என்றால், இந்த இஸ்ரேல் மக்கள் அல்லது மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள் ஆண்டவரை புரிந்து கொள்ளவில்லை. இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், நான் மீண்டுமாக என்னுடைய தந்தையிடத்திலே செல்கிறேன், நான் போகும் இடம் உங்களுக்கு தெரியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதை கேள்விப்பட்டவுடனே அவர்கள் இவர் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாரோ என்று தவறாக புரிந்து கொள்கிறார்கள். இந்த இடத்தில் மட்டுமல்ல, ஆண்டவர் இயேசுவை இவர்கள் இன்னும் ஒரு சில இடங்களிலே யோவான் நற்செய்தியில் தவறாக புரிந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். உதாரணமாக யோவான் நற்செய்தி 2வது அதிகாரத்திலே ஆண்டவர் எருசலேம் ஆலயத்தை அங்கே தூய்மைப்படுத்திய பின்பு, இந்த ஆலயத்தை நீங்கள் இடித்து விடுங்கள், இதை 3 நாட்களில் நான் கட்டி எழுப்புவேன் என்று சொல்கிறார். ஆனால் அந்த மக்கள் சொல்கிறார்கள், இந்த எருசலேம் தேவாலயத்தை கட்டி எழுப்புவதற்கு 46 ஆண்டுகள் ஆயிற்று, நீ இந்த ஆலயத்தை 3 நாளில் கட்டி எழுப்பி விடுவீரோ என்று கேட்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்னது தன்னுடைய உடலாகிய ஆலயத்தை பற்றி என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள அவர்கள் மறந்து விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, யோவான் நற்செய்தி 3வது அதிகாரத்திலே இறைவசனம் 14, 15 நாம் வாசிக்கிறோம். இந்த மானிட மகன் மேலே உயர்த்தப்படுவார், அவர் மீது நம்பிக்கை கொள்பவர்கள் தான் நிச்சயம் வாழ்வு பெறுவார்கள் என்று. அது மட்டுமல்ல, இந்த யோவான் நற்செய்தி 3வது அதிகாரத்தில் நிக்கொதேம் என்ற ஒரு பரிசேயர் ஆண்டவரிடத்திலே அங்கே வருகிறார். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், ஒருவர் மறுபடியும் பிறந்தால் என்று இறையாட்சியை காண இயலாது என்று. இவரும் ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்கிறார். மீண்டும் ஒருவர், வயதான ஒருவர் எப்படி மீண்டுமாக பிறக்க முடியும் என்று அவரிடத்திலே ஒரு கேள்வி எழுகிறது. ஆண்டவர் சொல்கிறார், தான் சொல்லுகின்ற இந்த பிறப்பானது நீரினாலும் ஆவியாராலும் என்று அந்த நிக்கொதேமுக்கு புரிய வைப்பதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, யோவான் நற்செய்தி அதிகாரம் 4 நாம் அந்த சமாரிய பெண்ணோடு ஆண்டவர் உரையாடுவதிலும் பார்க்கிறோம். நான் தரும் தண்ணீரை குடிப்பவருக்கு தாகமே எடுக்காது என்று சொல்கிறார். ஆனால் அந்த பெண்மணி சாதாரண அந்த ஓடை நீரைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறாரோ என்று சொல்லி, அந்த நீரை எனக்கு இப்போதே கொடும் என்று சொல்கிறார். ஆனால் ஆண்டவர் சொன்னது ஆவியானவருடைய அருளை குறித்து என்பதை அங்கே அவர் புரிந்து கொள்ள தவறிவிடுகிறார். அது மட்டுமல்ல, யோவான் நற்செய்தி 6வது அதிகாரத்தில் ஆண்டவர் என்னுடைய உடலையும் என்னுடைய இரத்தத்தையும் உங்களுக்கு உணவாகவும் பானமாகவும் கொடுக்கிறேன் என்று சொன்னபோது ஆண்டவர் நற்கருணை குறித்து சொல்லுகிறார் என்பதை அந்த யூதர்கள் அங்கே புரிந்து கொள்ள தவறிவிடுகிறார்கள். அதே போன்றுதான் ஆண்டவர் இயேசுவும் இங்கே நான் என் தந்தையிடத்திலே செல்லுகிறேன், அங்கே செல்கின்ற இடத்தை உங்களால் புரிந்து கொள்ள முடியாது, அங்கே உங்களால் வர முடியாது என்று சொல்லுகிற போது இங்கும் இவர்கள் தவறாக புரிந்து கொண்டு நீர் யார் என்ற கேள்வியை ஆண்டவரிடத்தில் எழுப்புகிறார்கள். ஆண்டவர் மோயிசனிடத்திலே, மோயிசன், நான் உன்னுடைய மக்களை விடுவிக்க சென்று அந்த பார்வோன் மன்னரிடத்திலே நீ யார் என்று கேட்டால் நான் என்ன சொல்வது என்று கேட்டதற்கு, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று சொல் என்று சொல்லிய போது அதே வார்த்தைகளை ஆண்டவர் இயேசுவும் இங்கே சொல்லுகிறார். நானே இருக்கிறவர் என்று அந்த மக்களுக்கு அவர் எடுத்து சொல்லுகிறார். நானே இருக்கிறவர், இதைத்தான் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு புரிய வைக்கிறார். அது மட்டுமல்ல, என் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை என்றால் நீங்கள் நிச்சயம் உங்களுடைய பாவத்திலே அழிவீர்கள் என்று சொல்வதோடு, நான் மேலே உயர்த்தப்படும் போது என்னை பார்த்து என்னிலே நம்பிக்கை கொள்ளும்போது உங்களுடைய பார்வை அந்த உயிர் தரும் பார்வையாக இருக்கும் என்று அந்த மக்களுக்கு புரிய வைக்கிறார். அன்பிக்க சகோதர சகோதரிகளே, நமக்கும் ஆண்டவர் எவ்வளவோ நன்மைகளை செய்கிறார். காலை முதல் மாலை வரை அல்லது பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு செய்யக்கூடிய நன்மைத்தனங்கள் எண்ணில் அடங்காதவை. ஆனால் நாமும் இந்த இஸ்ரேல் மக்களைப் போல பல நேரங்களில் ஏதோ ஒரு சில துன்பம் நமக்கு வருகிற போது ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுக்கிறோம், முறுமுறுக்கிறோம். ஆண்டவரே, எங்களை படைத்தது நீர் சாகடிக்கவா என்று ஆண்டவருக்கு எதிராக நாம் குரல் எழுப்புகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் ஆண்டவர் நமக்கு சொல்லுவது, உங்களை இதுவரை வழிநடத்திய நான் இனியும் வழிநடத்துவேன் என்பதில் நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதுதான். அது மட்டுமல்ல, என்னிலே நீங்கள் நம்பிக்கை கொள்ளும்போது நிச்சயம் நீங்கள் வாழ்வு பெறுவீர்கள் என்பதைத்தான் ஆண்டவர் தெளிவாக எடுத்து சொல்கிறார். இவ்வாறு ஆண்டவரை காண ஆவல் கொண்டு அவரை பார்த்தவர்கள் அவர்களுடைய வாழ்வே மிகப்பெரிய மாற்றம் கண்டதை நாம் பார்க்கிறோம். உதாரணமாக லூக்கா நற்செய்தி அதிகாரம் 19 இறைவசனம் 1-10 முடிய நாம் வாசிக்கும் போது அங்கே சக்கேயுடைய நிகழ்வை பற்றி வாசிக்கிறோம். அவர் ஆண்டவரை காண ஆவல் கொண்டு அந்த அத்திமரத்தின் மீது ஏறிக்கொண்டார், ஆண்டவரை கண்டார். அவருடைய வாழ்வு மிகப்பெரிய மாற்றம் கண்டது. அவருக்கு ஆண்டவர் மாபெரும் விடுதலை கொடுத்தார். அதே வேளையில் ஆண்டவரை காண வேண்டும் என்று சொல்லிய இந்த ஏரோதுவும் ஆண்டவரை கண்டபோது அவர்களை நம்பிக்கை கொள்ளவில்லை. மாறாக அவன் அவரை காண தேடியது ஏதாவது அவர் புதுமைகள் செய்வார், ஏதாவது அற்புதம் செய்வார் என்பதை காண மட்டுமே. ஆகவே மிக்க சகோதர சகோதரி, இவ்வாறு நாம் ஆண்டவரை தேடக்கூடாது. மாறாக தாங்கள் ஊடுருவ குத்தியவரை நாம் நம்பிக்கையோடு உற்று நோக்கினால் நிச்சயம் நமக்கு வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கையிலே நாம் ஆண்டவரை தேடி அவரை உற்று நோக்க வேண்டும். நிச்சயம் நாம் வாழ்வு பெறுவோம். சிலுவையை நிமிர்ந்து பாராயோ, அதன் புதுமையை கொஞ்சம் கேளாயோ. சிலுவையை நிமிர்ந்து பாராயோ, அதன் புதுமையை கொஞ்சம் கேளாயோ. ஆண்டவரை உற்று பார்த்தோர் அவருடைய முகம் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தது. அவர்கள் ஒருபோதும் அவமானத்திற்கு உட்படவில்லை. ஆமென்.